எல்லா கோயிலையும் பிச்சை எடுக்கிற மாதிரி மாதிரியே கனவு வருது.
டாக்டர் இருப்பாரு, பைனான்ஸ் இருப்பாரு.
அதுக்கு பணம் ஏன்? நீங்க யாரு?
நான் இந்த தியேட்டர் ஓனரு.
நான் யாரு?
கண்ணாடியில பாரு,
சார், இந்த தேட்டர்ல நான் யாருன்னு கேட்டேன்.
மேனேஜர் மாதிரி.
அப்படின்னா வேலைன்னு ஒண்ணு பாக்குறேன்ல, அதுக்கு சம்பளம்னு ஒண்ணு தரணும்ல, அதை கொடுக்க ஐடியா இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா. உன் தகுதிக்கு நீ என்ன சம்பளம் எதிர்பார்க்கிற?
ரெண்டாயிரம்,
காலையில டிஃபன் அஞ்சு ரூபாய், மத்தியானம் அளவு சாப்பாடு இருபது ரூபாய், ராத்திரி டிஃபனுக்கு மறுபடியும் பத்து ரூபாய், ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு ரூபாய் ஆகுது. மாசத்துக்கு என்னதுன்னு கணக்கு போடு,
ஆயிரத்தி ஐம்பது,
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். அப்புறம் நீ இந்த தியேட்டர்லயே படுத்து எந்திரிச்சு குளிச்சு கக்கூச நாரடிச்சு வீடு மாதிரி பந்தா பண்ணிட்டு இருக்கியே, வீட்டு வாடகைங்கிற வகையில ஒரு நானூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் போடு.
ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு,
அப்புறம் கேன்டீன்ல நீ குடிக்கிற ஓசி டீ, ஓசி காஃபி, அப்புறம் திருடி திங்கிற பாப்கார்னு, இந்த கணக்குல ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய் போடு.
ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு,
அப்புறம் நீ ஓசியில முடி வெட்டுறதுக்காக சலூன்காரன் குடும்பத்தையே கூட்டிக்கிட்டு வந்து டிக்கெட் வாங்காம படம் பார்க்க வைக்கிறியே, அந்த கணக்குல ஒரு முன்னூறு ரூபாய் போடு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு,
நீ என்ன சம்பளம் எதிர்பார்த்த?
ரெண்டாயிரம்.
இந்த இருபத்தஞ்சு ரூபா பாக்கிய மாசா மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதிக்குள்ள நீ எனக்கு கரெக்டா கொடுத்துற, ஓகே?